தெளிவான காலை வானிலை அறிக்கை. நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். இன்னைக்கு அக்டோபர் 27ஆம் தேதி திங்கக்கிழமை. வங்கக்கடல்ல Montha புயலானது உருவாகிவிட்டது. இந்த Montha புயல் நம்ம சென்னையிலிருந்து கிழக்கு தென்கிழக்கே சுமார் 600 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இந்த Montha புயலானது அடுத்த 12 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு நோக்கியே நகரப்போது. நாளைக்கு அக்டோபர் 28ஆம் தேதி நாளைக்கு காலைக்குள்ள இந்த Montha புயல் தீவிர புயலாக மாறப்போகுது. நாளை மாலை இரவு நேரங்களில் ஆந்திராவில் இருக்கக்கூடிய, அதாவது மசூலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் இடைப்பட்ட பகுதி விசாகப்பட்டினத்தில் இது கரையை கடக்க வாய்ப்பு வந்து மிக மிக அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது கரையை கடக்கும்போது 90 கிலோமீட்டர்லேருந்து 100 கிலோமீட்டர் வரைக்கும் காற்று வீசலாம். அடிக்கடி 110 கிலோமீட்டரில் கூட காற்று வீசலாம் அப்படின்ட்டு நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இந்த புயலுடைய தாக்கம் வந்து இப்போ தமிழகத்தில் தொடங்கியிருக்குன்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் முதல் நம்மளுடைய ராமநாதபுரம் வரை இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளில் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா மேகமூட்டங்கள் காணப்பட்டு வருகிறது. சென்னையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா தூறல் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்கள்லையும் சொல்லலாம். கோயம்புத்தூர் வரைக்கும், அங்கே அதாவது வந்து கர்நாடகா வரைக்கும், கர்நாடகா எல்லையோர பகுதிகள் அனைத்து பகுதிகள்லையும் இந்த புயலின் தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மேகமூட்டமாக காணப்படுது. மழை எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ காலையில் வந்த அறிக்கையில் ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை இந்த 4 மாவட்டங்களுக்கு இன்று வந்து 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்ட்டு இப்போ காலையில் அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. அதே போல் இன்னைய பொறுத்த வரைக்கும் விழுப்புரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி இந்த பகுதியில் அதாவது 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நாளைக்கு தான் அந்த புயலே வந்து கரையை கடக்க போகுது. நாளைக்கு தான் தீவிர புயலாக இது மாறப்போகுது. நாளைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம் அப்படின்ட்டு நம்ம வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. நாளைக்கு ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த பகுதியில் 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம். மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள்லையும் 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னன்னா, இந்த நிகழ்வுடைய தாக்கத்தினால மேற்கு காற்று ஈர்ப்பு இருக்கும், அதனால அங்கெல்லாம் மழை இருக்கலாம். இது வந்து இப்போ எங்கே நோக்கி நகருதுங்கிறத நம்ம இந்திய வானிலை மையம் தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருக்காங்க. ஆந்திராவுக்கு தான் இது போகுது, அதில் மாற்று கருத்தே இல்லை. சென்னையில் மழைப்பொழிவு வந்து படிப்படியாக இப்போவே லேசான மழையானது தொடங்கியிருக்கு. அதிகாலையிலிருந்து படிப்படியாக மழையுடைய தீவிரம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க போகுது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உறுதியான தகவல். இப்போ நம்ம கவனமாக ஒன்று கேட்கணும். இந்த புயல் வேகம் என்பது படிப்படியாக அதிகரிச்சுட்டு இருக்கு. முன்னாடி 7 கிலோமீட்டர் வேகம், 8 கிலோமீட்டர் வேகம், 10 கிலோமீட்டர் வேகமாக இருந்தது. கடந்த 3 மணி நேரத்தில் 16 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்துகிட்டு இருக்கு. அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த புயல் மட்டும் இல்லை, இன்னொரு பக்கம் வந்து நம்மளுடைய அதாவது வந்து பார்த்திங்கன்னா அரபிக்கடல்ல தாழ்வு மண்டலமானது ஒரு பக்கம் நீடிச்சிட்டு இருக்கு. இங்கே புயல்.
இந்த Montha புயல், வங்கக்கடலில் இருக்கக்கூடிய புயல் நாளைக்கு தீவிர புயலாக மாறி அதாவது ஆந்திராவை நோக்கி நகரப்போகுதுங்கிறது உறுதியான தகவல். இப்போ உலக வானிலை படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்து சொல்லக்கூடிய செய்தி, இது விசாகப்பட்டினத்துக்கு தான் போகுது, மாற்று கருத்தே இல்லை. இது எங்கேயும் மாற வாய்ப்பில்லை. உறுதியாக விசாகப்பட்டினம், அதாவது மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினம் இடைப்பட்ட பகுதியில் கரையை கடக்க போது, கரையை கடக்கும் போது 110 கிலோமீட்டர் வரைக்கும் காற்று வீசலான்ட்டு நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்துருக்காங்க. மாற்று கருத்தே இல்லை. அதான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த புயலுடைய அந்த பாதை என்பது எதுலையுமே மாறலை, இப்போ வரைக்குமே அப்படியே தான் இருக்குது. சென்னைக்கு நெருக்கமாக வந்து கொஞ்சம் நம்ம போகுன்ட்டு நம்ம தொடர்ந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய, ஏன்னா உங்களுக்கு ஒன்று புரிஞ்சுக்குங்க, ஒரு புயல் வருதுன்னா அந்த புயலுங்கிறது ஒரே ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள அடங்கிடாது. அதனுடைய வெளி சுற்று, இந்த வெளி சுற்றெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு நெருங்கி நெருங்கி வர வர அடுத்த 12 மணி நேரத்தில் சென்னையில் அதனுடைய வெளி சுற்றெல்லாம் படலாம். நெல்லூர், ஆந்திரால, இப்படி நம்மளுடைய ஆந்திராவோட தெற்கு பகுதியில் வெளி சுற்று பகுதிகள் படும்போது மழையுடைய தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கும். இன்னும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முழுக்க நமக்கு வந்து வெயிலே பார்க்க முடியாது. ஏன்னா அந்த புயல் வந்து உருவாயிருச்சு, கிட்டத்தட்ட 600 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இன்னும் நெருக்கமாக 300 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் வரப்போகுது. அப்போ மழையுடைய தீவிரம் படிப்படியாக நெருங்கி வர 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 கூடுதலாக மாறும். அதான் நமக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டாங்களே இன்னைக்கு. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை இந்த 4 மாவட்டங்களில் 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம். அப்புறம் 20 சென்டிமீட்டருக்கு பேஞ்சதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடு அரசு சொல்லுவாங்க, இல்லை அதெல்லாம் வந்து இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து எச்சரிக்கை கொடுக்கலன்னு. அதனால தான் எச்சரிக்கை கொடுத்தாச்சு. 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம், அதுக்கு மேலே பெய்ய வாய்ப்பு இல்லை. அதிகபட்சமே 20 சென்டிமீட்டர் தான் இன்னைக்கு. ஓகே, இப்போ நம்ம இந்த புயலுடைய நகர்வு எல்லாமே பார்த்தோம்னா இது தொடர்ந்து ஆந்திரா தாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை, அங்கே தான் போயிட்டு இருக்கு. ஆனால் வந்து நான் காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளனையே இந்த மேப்பை வந்து பார்த்தேன். சரி, இது வந்து எங்கே மழையை கொடுக்க போகுதுன்னு பார்த்தோம்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேகக்கூட்டங்கள் வந்து கொண்டே இருக்குது. வந்து கொண்டே இருந்தாலும் நமக்கு எனக்கு தெரிஞ்சு சென்னைக்கு மிக அருகில அந்த திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்டு, நெல்லூர் இந்த பகுதியில் மிகப்பெரிய மழை இருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த சென்னைக்கு வடக்கு பகுதியில் மழையுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்க போகுது. ஏன்னா அது நெருக்கமாக வந்து தான் விசாகப்பட்டினத்துக்கு போகுது. அதனால சென்னையிலையுமே மழை கூடுதலாக இருக்கலாம், சென்னைக்கு வடக்கு பகுதியில் மிக மிக கூடுதலாக இருக்கலாம், நெல்லூர்ல அதை விட கூடுதலாக இருக்கலாம், ஓங்கோல்ல அதை விட கூடுதலாக இருக்கலாம், விஜயவாடால அதை விட கூடுதலாக இருக்கலாம், விஜயவாடா விட மசூலிப்பட்டினத்துல கூடுதலாக இருக்கலாம், மசூலிப்பட்டினத்தை விட வர வர அப்படியே போக போக இந்த நிகழ்வு போக போக மழையுடைய தீவிரம் படிப்படியாக அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய வானிலை அறிக்கை. தொடர்ந்து நம்மளுடைய வானிலை செய்திகளை கேட்டு மகிழுங்கள். நம்மளுடைய WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைபே பண்ணுறதில்ல. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லை, அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரப்போது. இன்று முழுவதும் வானிலை இப்படி தான் இருக்கும், மந்தமாக இருக்கும். எல்லாமே டெல்டா மாவட்டங்கள் உட்பட அனைத்து பகுதிகளிலையும் மந்தமான வானிலை தான். தூறல் சாரல்லாம் கூட நம்ம தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலையும் ஏற்படலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோலேருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம், அடுத்த அப்டேட் வந்தோன்னே.